வணக்கம். முனைவர் ப. மணிகண்டன், தமிழ்துறை உதவி பேராசிரியர், டாக்டர் எஸ் என் எஸ் ராஜலட்சுமி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கோவை. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கு பாடப்பகுதியில் உள்ள நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இடம்பெற்றுள்ள குலசேகர ஆழ்வார் பாடிய பெருமாள் திருமொழி குறித்து காண்போம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் பெருமாளை குறித்து பாடப்பட்ட ஒரு பக்தி சுவை சொட்ட சொட்ட பாடிய ஓர் இலக்கியமாகும். இது இந்து மதத்தில் வைணவ சமயத்தின் ஓர் அங்கமாக இருக்கிறது. குலசேகர ஆழ்வார் பனிரெண்டு ஆழ்வார்களுள் ஒருவராக கருதப்படுகின்றார். சுமார் ஆறாம் நூற்றாண்டு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டு வரை எழுந்த வைணவ சமயத்தில் பனிரெண்டு ஆழ்வார்கள் பாடிய இந்த பாடல்களின் தொகுப்பே நாலாயிர திவ்ய பிரபந்தம் ஆகும். இந்நூல் பத்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த நாதமுனிகள் எனும் ஆழ்வார் அருளி செய்த ஒரு பாடல்களின் தொகுப்பாகும். பின்னர் வந்த மணவாள முனிவர் நாதமுனிகள் தொகுத்த ஆழ்வார்களின் பிரபந்தத்தோடு திருவரங்க அமுதனார் செய்த இராமானுஜ நூற்றந்தாதியும் சேர்த்து நாலாயிர திவ்ய பிரபந்தம் என அழைக்கும்படியான பாடல்களை அருளினார். திவ்யம் என்ற சொல்லிற்கு மேலான என்று பொருள். மேலும் பிரபந்தம் என்ற சொல்லிற்கு பல வகையான பாடல்களின் தொகுப்பை குறிப்பதாக அமைகின்றது. இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தமான நூல் தமிழ் ஆண்ட தமிழ்மறையின் ஐந்தாவது வேதம், திராவிட வேதம், திராவிட பிரபந்தம் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகின்றது. தமிழ் பேசும் வைணவர்கள் மட்டுமல்லாது தெலுங்கு, கன்னடம் மொழி பேசக்கூடிய வைணவர்களாலும் இன்றும் இது படிக்கப்பட்டு வருகிறது. மூவாயிரம் பெரிய திருமொழி, திருவாய்மொழி, இயற்பா என நான்கு பிரிவுகளை கொண்டது இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தம். இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் குலசேகர ஆழ்வார் பாடிய பாடல்கள் தேவகியின் புலம்பலாக பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குலசேகர ஆழ்வார் பனிரெண்டு ஆழ்வார்களுள் ஒருவராக கருதப்படுகிறார். இவர் பிறந்தது கொல்லிமலை தகரான திருவாஞ்சியமாகும். இது சிறந்த ராமபக்தராக திகழ்கின்றார். இவர் கொல்லிக்காவலன் என அழைக்கப்படுகின்றார். திருமாலின் அவதாரத்தில் மார்பில் இருக்கும் மணி அம்சமாக கருதப்படுகிறார். இவரும் இவரது மகளான குலசேகரவல்லி தாயாரும் அரங்கனையும் ராமனையும் அடிபணிந்து வந்தனர். இவர்கள் வாழ்ந்த நாடு வஞ்சி ம வஞ்சி மாநகரம், அதாவது கொல்லிமலையாகும். கொங்கு கோமான் குலசேகரன் என்ற அடியின் மூலம் இவர் சங்ககால சேரர்களின் கருவூர் மரபினர் என்பது தெரிகின்றது. இவர் பாடிய பெருவார் திருமொழி திருவரங்கம் சென்று திருவரங்கப் பெருமானை வாயார வாழ்த்தி நின்று தம் அனுபவத்தை பாடி அருளிய பாடல்களின் தொகுப்பாக இருக்கிறது. இவரது பாடல்கள் பெருமாள் திருமொழி என்றே அழைக்கப்படுகிறது. இந்த பெருமாள் திருமொழியில் முப்பத்தி ஓரு பாசுரங்கள் அரங்கனை பற்றி பாடியது. இவர் திருவேங்கடம், திருக்கண்ணபுரம் முதலான திருத்தலங்களை பற்றி தமது பாடல்களில் பாடியுள்ளார். பெருமாள் திருமொழியில் பத்து பாசுரங்கள் ராமபிரானுக்காக பாடப்படும் தாலாட்டு பாடல்களாக அமைந்துள்ளன. இந்த பெருமாள் திருமொழியில் முதற் பாடல் தெய்வ பக்தி உள்ள அனைத்து தமிழ் தாய்மார்களையும் தங்கள் சேய்களுக்கு பாடியிருக்கக்கூடிய பாடல்களாக அமைந்துள்ளன. அதாவது, மன்னு புகழ் கோசலை தன்மணி வயிறு வாய்த்தவனே, தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்து வித்தாய் செம்பொன் சேர் கன்னி நன்மாமதில் புடைசூழ் கணபுரத்து என் கருமணியே என்னுடைய இன்னமுதே ராகவனே என்று பாடுகிறார். அதாவது, புண்டரிக மலரதன் மேல் புவனியெல்லாம் படைத்தவனே, திண்டிரரால் தாடகை தன் உருவமுற சிதைத்தவளாய் கண்டவர் தம் மனம் குளிர கணபுரத்தின் கருமணியே எண்டிசையும் மாடலுமாய் ராகவனே தாளேலோ என்று பாடியுள்ளார். கொங்குமலி கருங்குழலால் கோசலை தன் குலமதலாய் தங்கு பெருப்புகழ் ஜனகன் திருமருக கங்கையிலும் தீர்த்த மணிபுரத்தென் கருமணியே எங்கள் குலதெய்வத்தின் இன்னமுதே ராகவனே தாளோலோ என்று பாடுகின்றார். பாடாலும் படர்செல்வனெல்லாம் தங்களுடைய பாடல்களை பாடும்படி குழந்தைகளின் அருளை அருளி செய்தார் குலசேகரர். குலசேகர ஆழ்வார் திருமலை ஆண்டவன் சந்நிதியில் பவளவாயாக எக்காலமும் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அதற்காக தன்னை அவர் கோயிலின் வாசல் படியாக, அதாவது இன்றும் திருப்பதியில் உள்ள படிகளில் ஏறி ஒவ்வொருவரும் மிதித்து செல்லக்கூடிய படியாக பிறக்க வேண்டும் என்று மனமுருகி வேண்டுகிறார் குலசேகரால். அப்பாடல் செடியாய வல்வினைகள் தீர்க்கும் பெருமாளே நெடியோனே வேங்கடவா நின் வாசலில் அடியாரும் வானவரும் அரம்பியரும் கிடந்தியெங்கும் படியாக கிடந்துன் பவளவாய் காண்பேனோ என்று மனமுருகி பாடுகிறார். இவரை கடந்துதான் ஒவ்வொரும் படியேறி செல்ல வேண்டும் என்பதை அவர் படியாக பிறந்து உனக்கு சேவை செய்து உன் திருப்பவளவாயை காண வேண்டும் என வேண்டுகிறார். இன்றும் திரு திருப்பதி மலையில் உள்ள படிகளுக்கு குலசேகர படிகளே என்று பெயரிட்டு வழங்குவது இவரது பக்தி சிறப்பை குறிப்பிடும். இவர் திருவேங்கடமிருந்து இவ்வாறு வேண்டி நின்றாலும் ஆண்டவன் எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பவன் என்ற காரணத்தினால் ஸ்ரீரங்கநாதன் கோயில் கர்ப்பகிரகம் முன்னிருக்கும் படிகளுக்கு குலசேகரப்படியே என்று இன்றும் வழங்குகின்றனர்.
திருவரங்கத்தில் உள்ள பெரிய கோயிலின் மூன்றாவதாக இருக்கும் திருச்சுற்றிலே சேனை வென்றான் என்ற திருமண்டபம் இருக்கின்றது. அதனை கட்டியவரும் இவரே. இத்திருச்சுற்றையும் செப்பமுற செய்தார். இதனாலேயே இம்மூன்றாவது சுற்றுக்கு இவர் பெயர் இன்றும் வழங்குகின்றது. குலசேகர ஆழ்வாரால் தான் இன்றும் பவித்ரோற்சவ மண்டபம் கட்டப்பட்டது. இந்த மண்டபம் உள்ள பணிகளுக்கு திருப்பணி செய்தவரும் இவரே. ஒவ்வொரு நிலையிலும் தன்னை இறைவன் தொண்டிலேயே அர்ப்பணித்த குலசேகர ஆழ்வார் இன்றும் போற்றத்தக்கவராக காண்கிறார். கண்ணன் பிறந்தது முதல் கண்ணனது குழந்தை பருவம், அவரது பிறப்பு, அவரது வளர்ப்பு, வளர்ந்து தாலாட்டு பாடல், பிள்ளை பருவம், சப்பானி, அம்புலி, வருகை, முத்தம் என ஒவ்வொரு பருவங்களையும் பாடல்களாக பாடி நாயக நாயகி பாவத்தில் பாடியிருப்பது தேவகியின் புலம்பலில் இடம்பெற்றுள்ளது. நன்றி, வணக்கம்.